Actually என்னென்னா ப்ரோ, நான் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன் ப்ரோ. யாருனே தெரியாது, குடிலாம் வாங்கி கொடுத்தா இவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க, எனக்கு எங்கே இருக்காங்கன்னு தெரில. என் எதிர்க்கே காசு என்கிட்ட இருந்தே வாங்கிட்டு போயிட்டு என் எதிர்க்கே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், என்னடா பொம்பளை பிள்ளை கூட நிற்குதுலாம் பார்க்க மாட்டாங்க. என்ன தான் ஹேர் கட் பண்ணாலும் அவங்களுக்கும் ஒரு கேர்ள் தானே. நாங்கள் வந்து சேர்றோம், இதை நீங்கள் ஏற்று தான் ஆகணும், இப்படி தான் நாங்கள் இருப்போம், இதுக்கு வந்து நீங்கள் இது பண்ணணும் அப்படிலாம் நாங்கள் சொல்லலை.
அதனால வந்து ஆண்களுடைய தேவை எப்பயா இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு கம்பல்சரி தேவை. ஏதோ ஒரு இடத்துல தேவைப்படும்.
அது ஏன் நண்பனாக இருக்கக்கூடாதா? நான் என்ன பண்ணுவேன், இவளை கூப்பிட்டு வந்து விட சொல்லி நான் கொஞ்சம் பெரிய ஆள்லாம் போயிட்டு மீட் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் போவேன். ஏன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் புடவை கட்டிட்டு வாங்க, நான் அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வந்து விட்றேன், நீங்கள் என் கூடயே இருங்க, நான் உங்களுக்கு வீடுலாம் கொடுத்துட்றேன், செட்டில் பண்ணுறேன். இப்போலாம் நிறைய பொலிட்டிஷியனே என்கிட்ட பேசி என்கிட்ட பேசியிருக்கானுங்க. சும்மா வந்து பார்த்தவொடனே பத்திக்கிச்சு அப்படியே வந்துட்டு அந்த லெஸ்பியன்றது பேரே கெடுத்துட்டு போயிடுறாங்க ப்ரோ. போயிட்டு ஸ்டேஷனில் நின்று நின்ன உடனே எல்லாரும் எங்களை பார்க்குறாங்க, லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா. இவ தான் சொன்னா, நான் அமைதியாகவே எனக்கு ஆமாம் நான் லாங் ஹேர் வச்சிருக்கேன், புர்காலாம் போட்டிருப்பேன் ப்ரோ.
அப்ப லாங் ஹேர் வச்சிருக்கீங்க.
அப்போ நான் முஸ்லீமாக வேறு கன்வெர்ட் ஆகலான்னு பார்க்குறேன். நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலா, ஓரமாக நில்லு அப்படின்னாரு. அதுக்குள்ளே
இப்ப ஆரம்பத்துல கேட்கும்போது நான் சொன்னீங்க, ஆரம்பத்துல இருந்தே ஒரு பெண் மீது தான் மோகம் கொண்டேன் நானு சொல்லி உங்களுடைய பதிவு, உங்க வாயிலிருந்து வந்த வார்த்தைகள், நான் அதை மையம் கொண்டு தான் நான் இப்ப கேள்விகளே உங்களை கேட்டுட்டு இருக்கேன்.
ஆ ப்ரோ காதல் அதுதான் ப்ரோ. இருங்க இருங்க, இல்லை இல்லை காதல்ன்றது வந்து யார் மேலே வேணாலும் நம்மளுக்கு வரும். காதல்ன்ற ஒரு விஷயம் நாய் மேலே வரும், பூனை மேலே வரும், உங்கள் மேலே வரும், எல்லார் மேலேயும் வர விஷயம்.
உண்மை.
ஆனால் இந்த உலகத்துக்குன்னு நம்மன்னு ஒரு எனக்கு இதுதான் பிடிக்குது அப்படின்றத வந்து நான் சொன்னால் தான் எனக்கு மற்றவங்களுக்கு தெரிய வரும். அம்மா எனக்கு ரசம் பிடிக்கல, எனக்கு புளி சாதம் தான் பிடிக்குதுன்னு சொன்னால் தான் எங்கள் அம்மா அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணுவாங்க. இதில் மேட்ரு என்னன்னு பார்த்தீங்கன்னா, லவ்ன்ற ஒரு விஷயத்தை எல்லாருமே கடந்து தான் வரணும். நம்ம கூட சுற்றி இருக்கவங்களுக்கும் நீ யாருன்றதை யார் முடிவு பண்ணுவாங்க தெரியுமா? ஒரு ஏஜ் வரைக்கும் உன்னை சுற்றி இருக்கவங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நம்ம யாருன்றதை நம்ம சுற்றி இருக்கவங்க தான் முடிவு பண்ணுவாங்க, ஃபோர்ஸ் பண்ணுவாங்க. சில விஷயத்துலன்னா ஆசை வார்த்தைகள் காட்டுவாங்க. அப்போ நம்மளுக்கு வந்து அறியாத வயசுன்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் நம்மளுக்கு வர்றது தான் வந்து அந்த பப்பி லவ்ன்ற ஒரு பேரை வச்சு நம்ம எல்லாருமே சுற்றிட்டு இருக்கோம். அது வந்து எப்படி சொல்கிறதுனா, ஒரு ஃப்ரெண்டாக நம்ம வந்து ஒரு வேற டோனில் போயிட்டு இருப்போம். என் என் ஃப்ரெண்டுங்களாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஏய் அவன் உன்னை தாண்டி பார்க்குறான், இதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணது தான் அது லவ்னு ஒரு பேர் வேறு. ஆனால் நினச்சி நான் இன்னமும் சிரிப்பேன், அதை லவ்னு சொல்கிறதா இல்லை. நாங்கள் ரெண்டு பேருமே அவன் பார்த்தாலும் சிரிப்பான், அவன் நல்ல ஸ்டேஜில் இருக்கான், இன்னமும் எங்களுக்கு நிறைய விஷயத்துக்கு அவன் கூட சப்போர்ட் பண்ணியிருக்கான். அப்படின்னும் போது சிரிப்பான், என்னடா இவளுங்க இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கிறாளுங்க, சும்மாவே கேட்டுட்டு இருப்பான். இதெல்லாம் வந்து புரிதல் இல்லாமல் நிறைய ஸ்டேஷன்ஸில் கூட இருக்காங்க ப்ரோ. போலீஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா L G B T Q என்னன்னா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களும் இருக்கிறாங்க. நான் சமூகத்தை வந்து தப்பு சொல்லலை. நாங்கள் வந்து சேர்றோம், இதை நீங்கள் ஏற்று தான் ஆகணும், இப்படி தான் நாங்கள் இருப்போம், இதுக்கு வந்து நீங்கள் இது பண்ணணும் அப்படிலாம் நாங்கள் சொல்லலை. சி லைஃப்பில் வந்து கடவுள் இன்னாருக்கு இன்னாரும் முடிச்சு போட்டாருன்னு சொல்கிற ஒரு விஷயத்த சொல்கிறோம். நம்ம வந்து அதே தான் சொல்கிறோம், இன்னாருக்கு இன்னாரும் முடிச்சு போட்டு தான் கடவுள் இந்த விஷயத்தை எங்களை இது பண்ணியிருக்காரு. எனக்கு அப்போலேருந்தே ஹார்மோன் சேஞ்சஸ் லவ்ன்றது எல்லாருக்கும் ஏங்க நிறைய பேர் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, புருஷன் சரியில்லைன்னா இன்னொருத்தவங்க கிட்ட போகிறாங்க, அதில் தான் லைஃபு. இப்போ ஒரு இவ வந்து ஜெண்டர் மட்டும்தான் தனித்தனியாக பிரித்து பார்த்துருக்கா, அவள் ஒரு ஆணை லவ் பண்ணியிருக்கா, அவங்ககிட்ட வந்து ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங் சென்ஸுன்றது கண்ட்ரோல் பண்ணலாம், ஒரு லெவலுக்கு மேலே கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. ஏன்னா இட்ஸ் அவங்க ப்ரையாரிட்டி. அது நீ என்ன துணி போடணும், நீ என்ன மை வைக்கணும், நீ என்ன லிப்ஸ்டிக் போடணும், உனக்கு என்ன பிடிக்குதோ அதை வந்து உன்னோட ப்ரையாரிட்டி. அதை வந்து நம்ம யாருக்காகவும் சாட்டிஸ்ஃபைஸ் பண்ணி அப்படி ஒரு லவ் அடையணும்னு எந்த அவசியமும் கிடையாது. உன்னை புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தன் இருக்கான் பாருங்க, அதுதான் லவ். நீ தப்பு பண்ணாலும் உன்னை தட்டி கொடுக்குறான் பாரு, அதுதான் லவ். அதுதான் உண்மையாக லைஃப் எண்ட் ஆஃப் the வரைக்கும் இதுதான் போகும்.
உண்மை.
அதுவே ஒரு சில மிராக்கள் ஆகி சண்டையும் வரும். உனக்கு நான் எப்பவுமே விட்டு கொடுத்து போனோமா
ஏங்க வாழ்க்கைனாலே சண்டை, சச்சரவு, கொஞ்சம் புரிதல், கொஞ்சம் அன்பு, காதல், காமம் எல்லாமே கலந்தது தான் ஒரு வாழ்க்கை.
இருக்கும்.
எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கும். ஒரு ஆணும் ஆணும் திருமணம் பண்ணதை நம்ம நிறைய இடத்துல பார்த்தாச்சு. ஒரு பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணதை வெளியூர்ல பார்த்தாச்சு. இன்னைக்கு சென்னைக்குள்ள இருக்கக்கூடிய lesbian Couples சொல்றவங்க யாருமே கல்யாணம் பண்ணிக்கலாம் இல்லை, ஒரு கப்புள்ஸாக இருக்காங்க, அப்படியே தான் கப்புள்ஸாகவே தன்னோட லைஃப் அப்படியே போயிட்டு இருக்காங்க.
இல்லை ஆக்சுவலி
உங்களுடைய வாழ்க்கை என்னைக்கு திருமணத்தை நோக்கி போக போகுது? உங்களுக்கு திருமணம்னு ஒன்று நடக்க போகுதா ரெண்டு பேருக்குமே?
கண்டிப்பாக நாங்கள் வந்து மேரிட் பண்ணிப்போம். பட் ஆனால் வந்து எங்களுக்கு எப்படின்னா மேரின்றது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, ஒரு ஆண் ஒரு பெண் இவங்க தான் ஜெண்டரில் ஒன்றா இருந்திருக்காங்க, இதை தாண்டி வரீங்க, உங்களை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும் இப்படிலாம் கேட்குறீங்கல்ல.
ம்
நாங்கள் வந்து ஒரு நான் என்னால் தாலி கட்டிக்க முடியும், நான் நானும் மாற்றி தாலி கட்டிப்போம். நாங்கள் வந்து ஃபேம் ஆகிடுவோம், இதுவாகிடுவோம், அதுவாகிடுவோம், பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் பார்ப்போம், ஜாலியாக இருப்போம். பேசுகிறவங்க பேசிகிட்டு இருப்பான், நான் சம்பாரிச்சு ஜாலியாக இருப்பேன், எனக்கு தேவை பணம், நான் நல்லா ட்ரெஸ் போடணும், நான் பிராண்டடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிடுவேன். அது கிடையாது லைஃப். இப்போ சொன்னீங்கல்ல, இது வந்து பாரம்பரியமாக ஒரு தாலி கட்டி ஒரு ஆணும் பெண்ணும் மெட்டி போட்டு அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கல்யாணம் பண்ணுறது, அதை நாங்கள் கொச்சப்படுத்தணும்னு நான் என்றைக்குமே நினச்சதே கிடையாது.
நீங்கள் ஒரு ஒரு கப்புலாக இருக்கீங்க. ஒரு திருநங்கையும் ஒரு ஆணும் திருமணம் பண்ணுறாங்க, கோவிலில் நின்று திருமணம் நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ஊரில் வந்து ஒரு ஆண் ஒரு ஆண் ரெண்டு பேருமே தாலி கட்டி திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு பெண்ணும் பெண்ணும் திருமணம் பண்ணி சென்னையில் இது வரையும் ஃபெமிலியராக நான் இன்னைக்கு இருக்க டோரா புஜ்ஜி ஆகட்டும், குட்டி ஏஞ்சல் ஆகட்டும், ரெண்டு பேரும் கப்புலாக வாழ்ந்துட்டு இருக்காங்களே தவிர ரீல்ஸ்க்காக வாழ்றாங்க, ரீல்ஸில் நிறைய சம்பாதிக்கிறாங்க, தனித்தனியாக இருக்காங்க, தனித்தனியாக அவங்களுடைய கரியரை பார்க்குறாங்களே தவிர ரெண்டு பேரும் திருமணம்ன்ற வாழ்க்கைக்குள்ள இணையாமே தான் இருக்காங்க.
இல்லை இல்லை
உங்களுக்குள்ள அந்த மாதிரி திருமணம்ன்ற ஒரு ஸ்டேஜ் வருமா?
ஆக்சுவலி கண்டிப்பாக வரும், கண்டிப்பாக வரும், மேரி வரும்.
நீங்க திருமணம் பண்ணுவீங்களா ரெண்டு பேருமே அப்படின்ற மாதிரி கேட்குறேன்.
பட் ஆனால் எல்லாரும் சொல்கிற மாதிரி அந்த தாலி அந்த கோயில் போயிட்டு அதெல்லாம் இல்லாமல் வேறு ஸ்டைலில் நாங்கள் கண்டிப்பாக ஏதோ ஒரு ஆனால் நாங்கள் ஒரு புதுசாக ஒன்று ரிஜிஸ்டர் பண்ணுவோம்.
அதெல்லாம் இல்லாமல் வேற மாதிரி
பட் ஆனால் நாங்கள் வந்து அந்த பாரம்பரியத்தை நாங்கள் கண்டிப்பாக கொச்சப்படுத்தணும்னு என்றைக்கு நினச்சது.
ஒரு பெண் வந்து இரவு நேரத்தில் வெளியில வரும்பொழுது பல இன்னைக்கு தெரியும் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி என்ன உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் வந்திருக்கா? செக்ஷுவல் டார்ச்சர்ஸ் வெளியில இருந்து பாய்ஸ்?
இது வரைக்கும் இது வரைக்கும் அவளுக்கெல்லாம் வந்திருக்கான்னு தெரியல. ஏன்னா அவள் தான் அவங்க வீட்டில் இருப்பாள். நான் என்ன பண்ணுவேன், இவளை கூப்பிட்டு வந்து விட சொல்லி நான் கொஞ்சம் பெரிய ஆள்லாம் போயிட்டு மீட் பண்ணுவேன். இந்த மாதிரி தான் போவேன். ஏன்னா வந்து என்ன சொல்லுவாங்க, நீங்கள் புடவை கட்டிட்டு வாங்க, நான் அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வந்து விட்றேன், நீங்கள் என் கூட இருங்க, நான் உங்களுக்கு வீடுலாம் கொடுத்துட்றேன், செட்டில் பண்ணுறேன். இப்போலாம் நிறைய பொலிட்டிஷியனே என்கிட்ட பேசி என்கிட்ட பேசியிருக்கானுங்க. எனக்கு சிரிப்பாக ஒரு டே டவுசராக மாட்டிட்டு, நான் டவுசர் தான் ப்ரோ போட்டு போவேன் அவங்களாம் பார்க்கும்போது. ஏன்னா அவங்க எந்த இன்டென்ஷனில் பேசுவானுங்க எல்லாமே நான் நானாக இருந்து தான் என்ன விஷயம்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்களா நைட்டில் வந்து நம்ம தனியாக போவோம், அப்போ நம்மளுக்கு ஆண் தேவைப்படுறான், அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு செக்யூர்டுன்றது ஒரு ஆண் இருந்தால் மட்டும்தான் நமக்கு ஒரு செக்யூரிட்டி இருக்கும் அப்படின்றத நீங்கள் நினைக்கிறீங்கல்ல, அது அப்படிலாம் கிடையாது ப்ரோ. நம்ம வந்து ஒரு ஆண் வந்து செக்யூர், நம்ம ஆண் கூட இருந்தால் மட்டும்தான் செக்யூர்டாக ஃபீல் பண்ணுவோன்றது வந்து ஆண்மை வந்து வலிமையாக அவங்களுக்கு உடம்பு வலிமையில் அவங்க கொஞ்சம் நல்லா முந்தினவங்களா தருவாங்க பெண்களோட. ஆனால் இப்போ பெண்களும் பார்த்தீங்கன்னா ஆணுக்கு சமமாக நிறைய விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ ஜிம்மு கூட போக ஆரம்பிச்சிட்டாங்க. வலிமை வந்து ஒரு விஷயம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வந்து பெண்கள் வந்து மாதவிடாயின்ற ஒரு விஷயத்தில் கஷ்டப்படுறதுனால வலிமை அவங்ககிட்ட என்றைக்குமே கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் இப்போ என்னை இப்போ தாக்கலாம், நான் உங்களை திருப்பி, நீங்கள் ஆம்பளைங்க என்னை பத்து அடி அடித்தாலும் நான் திருப்பி அஞ்சு அடி அடிப்பேன். உன் அடி என்கிட்ட பத்து இருந்தால் என் அடி உன்கிட்ட அஞ்சு இருக்கும். ஆனால் இதுவே என்கிட்ட அன்னைக்கு ரொம்ப எனக்கு ஒரு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது, எனக்கு சரியான டைம் இல்லை அப்படின்னா நீ பத்து அடியுமே நீ என்னதான் அடிக்க முடியும், பதினஞ்சு அடியும் அடிக்க முடியும். இதுதான் ரியாலிட்டி. உங்களுக்கு அது இல்லை, ஒரு ஆண்களுக்கு அது இல்லை, பெண்கள்கிட்ட அது இருக்குதுன்னும் போது அன்றைக்கி கொஞ்சம் வீக்னஸாக தான் ஆவாங்க. நீங்கள் ஏன்னா எல்லாருமே வந்து நீங்களும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்தீங்க, நானும் ஒரு தாய் வயிற்றுல தான் பிறந்திருக்கேன். ஸோ பெண்கள்னும் போது அடிப்படையாக அந்த டைமில் வந்து கொஞ்சம் டவுனாக தான் இருப்பாங்க.
இல்லை, அந்த டைம்னும் போது பெண்கள் எப்பயும் மென்மையானவர்கள் தான், எப்பயுமே மென்மையானவர்கள் தான். அதனால வந்து ஆண்களுடைய தேவை எப்பயா இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு கம்பல்சரி தேவை, ஏதோ ஒரு இடத்துல தேவைப்படும்.
அது ஏன் நண்பனாக இருக்கக்கூடாதா?
நண்பராகவும் இருக்கலாம், அப்பாவாகவும் இருக்கலாம், அண்ணனாகவும் இருக்கலாம், தம்பி. ஆனால் தேவைன்றது கண்டிப்பாக இருந்தே தீரும் ஒரு பெண்ணுக்கு. அவருடைய வாழ்நாளில் ஒரு இடத்துலனா தேவைப்படும். வீட்டில் இருந்து சுடுகாட்டுக்கு போகிறதுக்குனா கூட ஒரு ஆணுடைய தேவை கண்டிப்பாக தேவைப்படும்.
கண்டிப்பாக அது அதை நான் அதை ஹோப் பண்ணிக்கிறேன்.
ஆணுடைய தேவை இல்லாமல் ஒரு பெண் முடியாது.
இருக்க முடியாது, அது உண்மை ப்ரோ.
அதுதான் உண்மை.
அந்த மாதிரி ஒரு ஆணாலையும் பெண்கள் இல்லாமல் இருக்க முடியாது, இது இது உண்மைதான்.
உண்மை
ஆனால் நான் சொல்றது என்னன்னா, எங்களுக்கு இப்படி வாழ பிடிக்குது, நாங்கள் இதுவாக தான் இருக்கிறோம் அப்படின்றத சொல்றதுக்கு வெளியில வர்றதுக்கே ஒரு பெரிய ஒரு இது இருக்கணும்.
உண்மை. இப்போ உங்களுடைய காலகட்டம்ன்றது ஒரு அஞ்சு ஆறு வருடங்களுக்கு முன்னாடி, எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு ஏழு வருடங்கள்னே வச்சுக்கலாம். அப்படி இருக்கும் பொழுது அந்த டைமில் இந்த மாதிரி லெசிபியன்லாம் இருக்காங்களானே தெரியாது.
தெரியாது. அதுவும் என்ன கஷ்டம்
அப்போ நீங்கள் தான் நம்ம தான் போல, நம்ம தான் இந்த மாதிரி ஆள் போல.
சார். ஆக்சுவலி
மற்றவங்களாம் வந்து ஒரு லெசிபியனாகவே இருப்பாங்க. அவங்களால அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணி நான் ஒரு லெசிபியன் தான் சொல்லவே முடியாது.
வெளியில
குடும்ப வாழ்க்கை வாழ்ந்து குழந்தையை பெற்று அப்போ உங்களை மாதிரியே இன்னொருத்தரை பார்க்கும்போது how you feel?
இல்லை ஆக்சுவலி இது எங்களுக்கே நடந்துச்சு. என்ன மேட்ருன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வெளியில் வரோம், சென்னையிலலாம் லெஸ்பியனே கிடையாது. அப்போ தான் இந்த டோரா புஜ்ஜி ரீல்ஸில் ஃபேமஸ் ஆகிட்டு இருக்காங்க. நாங்கள் ஒரு எங்களுக்கு ஒரு பயம், நம்ம இது எப்படி போயிட்டு ஸ்டேஷனில் சொல்கிறது, ஸ்டேஷனில் என்னவா நினச்சிப்பாங்க அப்படின்னு. இவங்க அம்மா எல்லாரும் வந்து ஆட்டோவில் பின்னாடி சேஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. நாங்கள் ஃபாஸ்ட்டாக கொடுக்கணும்னு போயிட்டு ஒரு கோயிலில் ஒளிஞ்சுக்கிட்டோம். ஒளிஞ்சிக்கிட்டு இங்கே இருக்கிற என்ஜிஓஸில் எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சப்போர்ட் குரூப்ஸ்லாம் ஃபோன் பண்ணிட்டோம். ஃபோன் பண்ணி அவங்க வந்துட்டு இருக்காங்க, பெசன்ட் நகரில் இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க பூந்தமல்லிட்டனோடனே ஆல்மோஸ்ட் வந்து அப்போ மெட்ரோலாம் போட்டு போட ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரொம்ப பிஸியாக போயிட்டுருக்கு டிராஃபிக்லாம். ஸோ அப்போ எப்படி எப்படியோ வந்துட்டாங்க. நாங்கள் போயிட்டு ஸ்டேஷனில் நின்று நின்ன உடனே எல்லாரும் எங்களை பார்க்குறாங்க, லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா. இவ தான் சொன்னா, நான் அமைதியாகவே நிற்கிறேன்.
அப்ப லாங் ஹேர் வச்சிருக்கீங்க.
ஆமாம், நான் லாங் ஹேர் வச்சுருக்கேன், புர்காலாம் போட்டிருப்பேன் ப்ரோ. அப்போ நான் முஸ்லீமாக வேறு கன்வெர்ட் ஆகலான்னு பார்க்குறேன். என்னது அப்படின்னு ஒரு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறோம் அப்படின்னு இவ கொஞ்சம் போல்டாக தான் பேசுவா. லவ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலா, ஓரமாக நில்லு அப்படின்னாரு. அதுக்குள்ளே உங்கள் அக்கா எல்லாரும் அவங்க மாமா அவங்க சைடில் எல்லாருமே வந்தாங்க. வந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. இங்கே நாங்கள் என் என் கையை பிடிச்சிட்டே இருந்தா பாருங்க ஸ்டேஷனில் இல்லை, கையெல்லாம் விடு, எங்கேயும் ஓடுற மாட்டாங்க. கை எதுக்கு பிடிக்கிற, கை எதுக்கு பிடிக்கிறேன்னா ம் பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்து அதுக்கப்புறம் என்ஜிஓ எங்களை ஏய் என்ன அப்படின்னு பேசின்னு இருந்தவங்க என்ஜிஓவில் வந்து ஆள் இறக்குறோம் நாங்கள் சொல்லலை.
நைட்டு ஒரு மணி வரையும் ப்ரோ அந்த ஸ்டேஷன்லேயே அவ்வளோ நேரம் இருந்தோம் போராட்டம் பண்ணி.
ஆனால் எல்லாருமே வந்துட்டாங்க. வந்தவொடனே இவ்வளோ அம்மா அப்படி தள்ளி கொஞ்சம் ஓரமாக நில்லுங்கம்மா. ஸோ அப்போ தான் நான் நினச்சேன், இது இதுக்கு எப்படி தெரியுமா ப்ரோ, இந்த உலகத்தையும் இந்த சமுதாயத்தையும் பொறுத்த வரைக்கும் உங்கள்கிட்ட பணம் இருந்து உங்ககிட்ட ஒரு கார் இருந்தால் நீ நல்லவன், நீ கெட்டதே பண்ணிட்டாலும் உனக்கு அங்கே ஒரு பிளேஸ் இருக்கும். உங்கள்கிட்ட எதுவுமே இல்லை, ஒரு லுங்கி சட்டையும் போட்டு போறேன்னா உங்கள்கிட்ட நியாயமே இருந்தாலும் கிடையாது. இதுதான் வேணான்னு சொல்கிறேன் நான். சமூகத்தில் வந்து இப்போ கல்யாணம் பண்ணி ஆணும் ஆணும் பெண்ணும் கல்யாணம் பண்ணாலும் அவங்களுமே நல்ல லைஃப்பில் எவ்வளோ நாள் ப்ரோ இருக்கிறாங்க. எல்லாருமே கட்டாயத்தின் சூழ்நிலையில தான் இருக்கிறாங்க. நான் வந்து ஒரு கார்மெண்ட்ஸில் தான் ஒர்க் பண்ணேன். அங்கே ஒரு ஃபோர் தௌசண்ட் பேர் கிட்ட லேடிஸ் தான் இருப்போம். அங்கே சூப்பர்வைசரும் லேடிஸ் தான், வார்டனும் லேடிஸ் தான்.
ஏதோ ஒரு படத்துல இந்த குஷ்பு ஃபுல்லா லேடிஸை வச்சுட்டு ஒரு எஸ்டேட்ல வேலை செய்வாங்களே,
ஆ அது அதே தான் ப்ரோ. அந்த சேர்மன் மட்டும் அந்த கேபி ராமசாமின்றவர் அவங்க அவர் மட்டும் தான் அங்கே இருக்கிற ஒரு ஜென்ஸ்னே வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி மட்டும் தான் இருப்பார். எனக்கு வந்து அங்கே போனவுடனே எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷம், ஆனந்தம். நம்மளை சுற்றி ஆமாம், ஒரு எப்படி சொல்கிறதுனா எல்லா டிஸ்ட்ரிக்ட் நம்மள இருக்கிற இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற ஏன் அசாம்காரங்க கூட இருக்காங்க அங்கே.
நம்ம உலகமே இருக்கே சுத்தி.
எல்லா பொண்ணுங்களையும் எல்லா ஏரியா ஃப்ரெண்ட்ஸும் இருப்பாங்க எனக்கு. திருநெல்வேலி ஆ வித்யாஸ் போகிற பிள்ளைங்கள்லாம் நான் ஹாய் வந்துட்டீங்களா அவ்வளோதான், என்னம்மா என்ன போய் வந்துட்டியம்மா அவ்வளோதான்.
விதவிதமாய் வித்தியாசமாய்.
அவங்க யார் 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 டெய்லியும் டெய்லியும் ஒரு பொண்ணுனா கூட வருஷத்துக்கு முந்நூற்றி அறுபத்தஞ்சு காலம் ஒரு ஒரு பொண்ணு தான்.
இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா நீங்க?
அவங்கள பத்தி எனக்கு தெரியும். எங்க போனாலும் சுத்தி போனாலும் என்கிட்ட தான் வரணும் லாஸ்ட்டு.
அவ்வளோ ஜாலியாக இருப்போம் ப்ரோ. அவர் வந்து அப்போ இருந்து நாங்கள் ஸ்ட்ரகிள் பண்ண வந்த காலத்துலேருந்தே எனக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட அதில் இருக்க ஒரு நாலாயிரம் பேரில் ஒரு ஐநூறு பேர் தான் ப்ரோ ஏதோ ஃபேமிலியில் இருக்க மாமா பசங்களை லவ் பண்ணி அதில் கூட சண்டையாக இருக்கும். மீதி இருக்கிற மூணாயிரத்தி ஐநூறு பேரும் லவ் ஃபெயிலியரு, சூசைட்லாம் டெய்லியும் நடக்கும் ப்ரோ. அங்கே தேர்ட் ஃப்ளோரில் வந்து குச்சிருவாங்க, ஆம்புலன்ஸ்லாம் ரெடியாக வச்சுருப்பாங்க.
அங்கே
எப்போவுமே நிறைய இஷ்யூ நடக்கும், சூசைட் பண்ணிருவாங்க. இந்த அந்த சைடில் வந்து கோயம்புத்தூர்ல வந்து சாணி பவுடர் தான் அதிகமாக இருக்கும். வெக்கேஷன் லீவ்லாம் போயிட்டு வந்தால் செக் பண்ணுவாங்க. அரிசி வறுத்தரிசி இதெல்லாம் எடுத்துகிட்டு போவோம் நாங்கள். ஸ்நாக்ஸுக்கு எதுவுமே உள்ள அலோட் கிடையாது ப்ரோ. வெளில இருந்து சாப்பாடு கூட எங்களுக்கு உள்ளே கிடைக்கக்கூடாது. வீட்டில் இருந்து செஞ்சு எடுத்துட்டு வரது கூட கொடுக்க மாட்டாங்க. ஆறு மாதம் ஒரு அடி தான் வீட்டில் இருக்கவங்க வந்து பார்க்கணும். அந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருந்துச்சு. அப்போ ஃபோனே கிடையாது, இன்னும் ஜாலி. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். நிறைய பொண்ணுங்க ஏன் வந்து எல்லாம் லவ் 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 தான் ப்ரோ சுற்றிட்டு இருப்பாங்க. ஆறு மாதம் கழிச்சு இந்த ஒரு லெட்ரு போடலாம், அதில் பார்த்தா எல்லாம் மாமாவுக்கு தான் இருக்கும், அம்மா அப்பா கூட இருக்காது. அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ஏன் இவ்வளோ பேர் வந்து இப்படி கஷ்டப்படுறாங்க.
ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் போகுது. எங்களுக்கு வந்து நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும் ப்ரோ. ஆனால் நாங்கள் வந்து புரிதல் நிறைய இருக்கிறதுனால என்னன்னு தெரில, நான் அவளை புரிஞ்சு வச்சுக்கிற விதத்தாலே என்னன்னு தெரில, நாங்கள் எவ்வளோ நடந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்தில் நாங்கள் ஒன்றா ஆகிடுவோம்.
உண்மையா அந்த ரெண்டு பேரோட புரிதல் தான் உங்களை இந்த இடம் வரையும் கொண்டு வந்து உட்காந்து வச்சு.
ஆமாம்,
இந்த இடத்துல இருந்து இந்த சமூகத்திற்கும் உங்களை மாதிரி இருந்து உள்ள ஐடா இருக்கவங்களுக்கும் என்ன சொல்ல விரும்புறீங்க ரெண்டு பேரும்?
நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, இது வந்து சும்மாவே நம்மளை சமூகம் வந்து ரொம்ப ஒரு கீழ்த்தர பார்வையாக தான் பார்த்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஹோப் எப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இவங்க இவங்களுக்குள்ளே ஒரு கொஸ்டின்ஸ்லாம் நிறைய கிளியர் பண்ணிக்கணும் அவங்களே. நம்ம இதுதானா, நம்ம இதுதான் நம்மள லைஃபா, இதுக்கப்புறம் நம்ம எடுத்து வைக்கிற அடி எப்படியா இருந்தாலும் நம்ம பேக் அவுட் அடிச்சிடக்கூடாது, நம்மளுக்கு இது பிடிக்குதா, இதுதான் நம்மளுக்கு தெரிஞ்சு உள்ளே வரணும். சும்மா வந்து பார்த்தவொடனே பத்திக்கிச்சு அப்படியே வந்துட்டு அந்த லெஸ்பியன்றது பேரே கெடுத்துட்டு போயிடுறாங்க ப்ரோ. இதை வந்து மக்கள் ஏற்கனவே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க நம்மள.
அதனாலே நம்ப மாட்றாங்க மக்கள்.
இவங்க வந்துட்டு பண்ணுற சில வேலையெல்லாம் பார்த்து இன்னும் நம்மளை கீழ்த்தரமாக நினச்சிடுறாங்க. தி அதில் தான் அவங்களுக்கு ச நான் வந்து தெரியுதா எனக்கு லெஸ்பியன் தான், எனக்கு இதுதான் என்னோட ஜெண்டர், இதுதான் இதுதான் எனக்கு பிடிக்குது, இதுக்கப்புறம் என்னால் போக முடியாதுப்பா, இது எனக்கு கூட இருந்தே வந்துடுச்சுப்பா அப்படின்றீங்களா, வெளியில் தாராளமாக வாங்க. இப்போ நாங்களாம் இத்தனை வருஷமாக நாங்கள் நினச்சிருந்தா எப்படி வேணாலும் நாங்கள் வெளியில் வந்திருக்கலாம். பட் ஆனால் நாங்கள் ஏன் இப்போ வெளியில் வரோன்னா, சில பேர் வந்து இதை அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க சமூகத்தில்.
கொஞ்ச நாள் இருக்காங்க, அதுக்கப்புறம் அவ்வளோதான், இது கொஞ்ச நாள் தான், அதுக்கப்புறம் பிரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி.
போயிடும் இந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க மக்களும், அந்த மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க.
அப்படிலாம் நாங்கள் கிடையாது.
இவங்க வந்து பேசுகிறாங்கப்பா, ஆ இன்னைக்கு பேசுங்க நாளைக்கு பாரேன், இதை வச்சு சம்பாதிக்கணும்னுங்க
எல்லாம் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் அதுக்கப்புறம் பிரிஞ்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் அப்படி கிடையாது. கடைசி வரையும் நாங்கள் ஒன்றா தான் இருப்போம் எப்பயுமே.
இருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் ஸ்ட்ரகிள்ஸ்லாம் பார்த்துட்டு தான் அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எடுத்த உடனே வந்து உட்காரல. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு லவ் பண்ண உடனே எடுத்தோம் கவுத்தோன்னு ஒன்றும் செய்யலை. நாங்கள் ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கிட்டு தான் அதுக்கப்புறம் நாங்கள் எல்லா விஷயத்துலையும் இறங்கணும். பேரண்ட்ஸை கன்வின்ஸ் பண்ண பார்த்தோம், பேரண்ட்ஸ் கன்வின்ஸ் ஆகலை. அப்புறமேட்டுக்கா நாங்கள் எப்படி கன்வின்ஸ் பண்ண முடியுமோ அப்படி பண்ணி ஒரு லெவலில் கூட்டு வந்து வச்சுருக்கோம். இது என்னென்னா சமூகம் வந்து பூச்சாண்டி மாதிரி. இப்போ இங்கே இங்கே ஒரு விஷயம் நடக்குதுன்னா இப்போ விஜயகாந்த் செத்துட்டாரா, ஆ ஓ ஆ ஓன்னுவாங்க. அவரை கட்சி போட்டு அவருக்கு ஓட்டு போட்டு ஒரு வாட்டி ஜெயிக்க வச்சிருக்கலாம், அதை மட்டும் பண்ண மாட்டாங்க. இதுதான் இவங்க அவங்களுக்கு தேவை அன்றாட ஒரு விஷயம் அவங்க காதுக்கு விழணும். இந்த சோஷியல் மீடியான்றதும் அப்படி தான் ப்ரோ. அவங்களுக்கு ஒரு நியூஸ் அன்னைக்கு கிடைக்கணும், கிடைச்சதுன்னா அதை வச்சு உருட்டுவாங்க. இப்படி பாருங்கள், நீங்கள் எவ்வளோ இப்போலாம் எவ்வளோ ரீசெண்டாக அந்த ஸ்ரீமதி விஷயம்லாம் கூட பயங்கரமாக இஷ்யூ போயிட்டு இருந்துச்சு. அதை பற்றி பேசினாங்க, அதுக்கு இன்னுமே ஜஸ்டில் கிடைக்கவே இல்லை. இன்னுமே அதுக்கு என்ன மேட்ருன்னு தெரியும், ஆனால் அதெல்லாம் வாங்கி கொடுக்கவும் முடியல. அப்படி போயிட்டு இருக்குது எல்லாமே. இது ஏன் இப்படியே ஒரு விஷயம்னா அதை லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போய் அதை ஏன் ஃபினிஷ் பண்ணி விட மாட்டீங்க? ஏன் சமூகத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்குலாம் குரலை கொடுத்துட்டே இருக்க மாட்டீங்க? டெய்லியும் ஏதோ ஒரு நியூஸ் கிடைக்குது, அதை வச்சு ஏன் உருட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க லைஃப்பை அப்படின்றது என்னோட கொஸ்டின். அண்டு அப்புறம் எனக்கு என்னன்னா வந்து யாரையுமே வந்து டிஸ்கரேஜ் பண்ணாதீங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு பிள்ளை என்ன மாதிரி இருக்கலாம், அவங்களுக்கு ஃபோர்ஸ் பண்ணி ஒரு மேரேஜ்னு ஒன்று பண்ணி வைப்பீங்க, ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி பணம் கையில் இருந்தால் நீங்கள் நல்லவங்க, நாளைக்கு கெட்டவங்கன்னு சொல்கிற உலகத்தில் அந்த பணத்தை வச்சு உன் உயிரை எத்தனை நாள் காப்பாற்ற முடியும்? இன்றைக்கி எடுக்கணும்னு கடவுள் நினச்சா எடுத்து தான் ஆவார். உன்னால் அந்த பணத்தை வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. இதுதான் லைஃப்.
இருக்கிற வரைக்கும் அவங்கவுங்க ஹியூமன் நேச்சுரலுக்கு பிடிச்ச மாதிரி அவங்கள வாழ விடுங்க, அவ்வளோதான். அது நாய்க்குட்டியாக இருக்கட்டும், பூனைக்குட்டியாக இருக்கட்டும், காக்கா பறவை எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அவங்கவுங்களுக்குன்னு ஒரு உன் உயிர் உனக்கு எவ்வளோ முக்கியம், உனக்கு என்ன பிடிக்கிற வாழ்க்கை முக்கியம்னு நினைக்கிறியோ, வாழணும்னு நினைக்கிறியோ, அதை மற்றவங்களையும் வாழ விடுங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்கிற ஒரு விஷயம். இல்லை,
இந்த இடத்துல இருந்து யாருக்கு நன்றி சொல்ல விரும்புறீங்க? யாருக்கு சாரி சொல்ல விரும்புறீங்க?
நாங்கள் எங்கள் பேரண்ட்ஸுக்கு ரொம்ப சாரி சொல்லணும்.
எங்க அம்மாவுக்கு தான் நான் ரொம்ப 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 சாரி கேட்பேன்.
ஏன்னா அவங்க ரொம்ப ஹர்ட்டான பர்சன், அவங்களால என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியாது.
எங்க
இந்த சமூகத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறினவங்க அவங்கெல்லாம். இவங்க அம்மாவை நான் அந்த நாளத்துலேருந்தே பார்த்துட்ருக்கேன். அவங்க அம்மா நான்லாம் ரொம்ப க்ளோஸ். நான் போனேன்னா வேலைக்கு ஹெட்செட் போட்டேன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் அவங்ககிட்ட பேசிட்டு தான் இருப்பேன். அவங்களும் எனக்கு முன்னாடி வேலைக்கெலாம் முடிச்சுட்டு இவங்களாம் பேக்கப் பண்ணிட்டு என்கிட்டே பேசின ஆள். இது வந்து ஒரு சாபமா இல்லை வரமான்னு கூட தெரியல. அதை நாங்கள் எடுத்துக்கிற விதம் தான். நாங்கள் வரமாக தான் இதை நினைக்கிறோம். சில பேர் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்கிட்ட முன்னாடி கேட்ட மாதிரி தான், ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிறது தான்ப்பா இந்த சமூகத்தில் வந்து ஏற்றுக்கிறாங்க, நாங்கள் ஏன் உங்களை ஏற்றுக்கணும்னு கேட்டீங்க. உன்னை நான் ஏற்றுக்கவே தேவையில்ல, நீ ஏற்று எனக்கு ஒன்றுமே வர போகிறதில்ல, நீ என்ன பண்ண முடியும் உன்னால் ஏற்று? நான் செத்தனா நாளைக்கு வந்து எனக்கு கொல்லி போட முடியுமா? இல்லை என் வீட்டில் குக்கர் விசில் அடிக்கலாம், நீ வந்து விசில் அடிக்க வச்சு தருவியா? ஒன்றுமே உங்களால் எனக்கு பிரச்சனை கிடையாது. நீ நீயா வாழு, நாங்கள் நாங்களாக வாழ்ந்துக்கிறோம்.
ஆரம்பத்தில் சொல்லும்போது சொன்னீங்க உங்களுக்கு ஏதோ உடல் ரீதியாக ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு சொல்லிட்டு, அது ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கடந்து ஃபைனலாக ஒரு ஸ்டெப்புக்கு வந்திருக்கு, ஒரு இதுவாக இருக்குமோ அப்படின்னு கன்வே பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
ஆமாம்.
இந்த நேரத்துல இருந்து இந்த இடத்துல இருந்து அந்த விஷயத்தை மனசில் வச்சுட்டு இவங்களுக்காக ஒரு விஷயம் சொல்லணும், இவங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
நான் சொல்கிற ஒரே விஷயம் என்ன சொல்லுவேன்னா, நான் இன்றைக்கி இருப்பேன், நாளைக்கு இறந்துருவேன், எது வேணாலும் நடக்கலாம். எனக்கு ரொம்ப முடியாத காலத்தில் இவங்க தான் அதுக்கப்புறம் என்னை பார்த்துக்கிட்டாங்க. இப்போ ஃபோர் இயர்ஸாக அவங்க தான் என்ன அட்மிட் ஆனாலும் சரி, எது ஆனாலும் சரி, அன்கான்ஷியஸ் ஆகிடுவேன். நான் ஒரு எழுபத்தஞ்சு கிலோ வெயிட்டு, அவங்க நாற்பத்தஞ்சு கிலோ தான். என்னை வச்சு ஸ்ட்ரெச்சர்லாம் தள்ள கூட முடியாது. கவர்மெண்ட்லேயும் சில இதுவெல்லாம் போயிட்டுருக்கும். ஆனால் இவங்க தான் எல்லா விஷயத்துக்கும் என்னை பார்ப்பாங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்பாங்க. சாப்பிட மாட்டாங்க, ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுவும் நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்னு சொன்னாலே எல்லாருக்குமே ஒரு விஷயம் என்ன வரும்னா நீட்னஸாக இருக்காது. ஏன்னா அந்த விஷயத்தை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா நம்ம மணி இல்லாமல் போகிறோம், எப்படியா இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த இடத்துல இருந்து தான் ஆகணும். அப்படி இருக்கும்போது வந்து இவங்க எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி என்னை பார்த்துக்கிறாங்க. நான் நாளைக்கு இறந்தாலுமே நான் உன் கூட இருக்கும்போது தான் இறந்துடணும், அது என்னோடய ஆசை. இப்போ எனக்கு இருக்கிற சில இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ரோட்டில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி அந்த மாதிரிலாம் நான் இறந்துடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் இவங்க பக்கத்தில் இருந்து இறந்தணும்னு ஆசை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நான் இறந்த பின்னும் நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும், உன்னை நீ பார்த்துக்கணும், உங்கள் அம்மாவை பார்த்துக்கணும், ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஒரு சோர்ஸ் நம்மளுக்கு வச்சுக்கணும். நம்ம எப்போவுமே ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் ஒரு விஷயத்தை எப்பவுமே பாசிட்டிவாக நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை நம்ம கடக்கவே முடியும். அதனால் நான் என்ன சொல்லுவேன்னா, நான் இல்லைனாலும் நீ ஸ்ட்ராங்காக இருக்கணும், உனக்கு என்ன லைஃப் அதுக்கப்புறம் பிடிச்சாலும் நீ மூவ் ஆன் ஆகணும். இல்லை நான் வந்து இந்த ஒருவன் ஒருத்தி குறவன் குறத்தி இந்த கதைலாம் இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே லைஃப்பில் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஒருத்தவங்க எப்பவுமே நம்மளுக்கு பேக் போனாக இருந்துக்கிட்டே இருக்கணும். அவங்க அம்மாவும் இருப்பாங்க, பட் ஆனால் அவங்க பர்டிகுலர் வரைக்கும் தான் இருப்பாங்க. நாங்கள் ஃப்யூச்சர்லேயே என்ன சொல்லுவோன்னா, நம்ம வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க ப்ரோ, குழந்தை பெற்றுக்கணும், ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் தான் குழந்தை பெற்றுக்க முடியும், பெண்ணும் பெண்ணும் சேர்ந்தாலும் எதுவுமே பண்ண முடியாது, அது இதெல்லாம் சொல்லுவாங்க. ஆணும் பெண்ணுமே குழந்தை பெற்று எவ்வளோ குழந்தைங்கள அனாதையாக விட்டுட்டு இத்த இன்றைக்கி எத்தனை ஆசிரமம் இருக்குது தெரியுங்களா? பிஞ்சு பிஞ்சு குழந்தைங்களாம். அந்த மாதிரி ஒரு குழந்தைங்களும் நாங்கள் ஆதரவு கொடுத்து போவோம். எங்களுக்கு ரொம்ப இதுவே என்னென்னா, ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டு நாங்கள் நல்ல நிலமையில இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நிறைய குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்க, வயசானவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சாப்பாடுக்கெலாம் வழி இல்லாமல் எவ்வளோ பேர் தெருவில் அப்படிலாம் கஷ்டப்படுறாங்க. அவங்களுக்குலாம் ஒரு நல்ல நிலமை வரணும்.
அந்த மாதிரி ஒரு அனாதை குழந்தைய எடுத்து வளர்க்கணும்னு சொல்லி.
ஆமாம்.
பட் இவங்களுக்கு இந்த வார்த்தை, இது வந்து ஒரு கோல்டன் வேர்ட்ஸ், நான் இல்லைனாலும் இந்த வார்த்தை அவ மனசுல இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்வீட்டஸ்ட் க்யூட் வேர்ட்ஸ்.
சி ஆக்சுவலி என்னென்னா, நம்ம எப்போவுமே நம்ம சில விஷயம் பேசிப்போம், நம்ம அனாதை அப்படின்ற மாதிரி. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம ஒரு நம்ம என்றைக்குமே அனாதை இல்லை, நம்மளுக்காகவும் எவ்வளோ பேர் இருக்காங்கன்றதை மைண்டில் வச்சுக்கோ, நீ எல்லாருக்காகவும் இரு, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நீங்க என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க அவங்கக்கிட்ட?
இவங்க கிட்ட என்ன சொல்லுவேன்னா, எப்பயுமே இவ என்னன்னா எனக்கு உடம்பு சரியாம ஆயிடுது, என்னை விட்டுட்டு எப்பயுமே போயிடாத, நான் உன் கூ- நான் ச சாவணும்னா கூட நான் உன் மடியில தான் சாவணும் எப்பயுமே அடிக்கடி சொல்லுவா. நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன். இது வரைக்கும் நான் சண்டை வந்து நான் விட்டு போயிருக்கேன், ஏதோ ஒரு யாரோ சொ ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு பண்ணியிருக்கேன், நான் என்னை மன்னிச்சிடு.
ம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இவ்வளோ நாள் எப்படி இருந்தேன்னு தெரியல, இதுக்கப்புறம் நான் உனக்காக எப்பயுமே இருப்பேன். யார் என்ன சொன்னாலும் நான் உன்னை விட்டு போகவே மாட்டேன் எப்பயுமே. நீ அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, சரியா? நீ எப்பயுமே யோசிக்காத, ஐயோ இந்த பொண்ணு கொஞ்ச நாள் இருக்கும் அப்புறம் விட்டு போயிடுவா, இவளை சண்டை போட்டானா இவ அப்படிலாம் கிடையாது. நான் இதுக்கப்புறம் எப்படி இருந்தேனோ எனக்கு தெரியல, இனிமேல் நான் உனக்காக மட்டும், உனக்காக எங்கள் அம்மாக்காக மட்டும் தான் நான் இருப்பேன்.
ஆக்சுவலி என்னென்னா ப்ரோ, நான் ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன் ப்ரோ. யாருனே தெரியாது, குடிலாம் வாங்கி கொடுத்தா இவங்க ரிலேட்டிவ்ஸ்லாம் இருப்பாங்க, எனக்கு எங்கே இருக்காங்கன்னு தெரில. என் எதிர்க்கே காசு என்கிட்ட இருந்தே வாங்கி போயிட்டு என் எதிர்க்கே வச்சு சரக்குலாம் அடிப்பாங்க ப்ரோ. ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், என்னடா பொம்பளை பிள்ளை கூட நிற்குதுலாம் பார்க்க மாட்டாங்க. என்ன தான் ஹேர் கட் பண்ணாலும் அவங்களுக்கும் ஒரு கேர்ள் தானே, நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி தானே அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க. அவனுங்களுக்குலாம் சரக்கு வாங்கி கொடுத்துலாம் இவ எங்கே இருக்கிறான்றதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்ற சுச்சுவேஷன்லாம் போகும், அசிங்கமாக இருக்கும். அப்போல்லாம் ரொம்ப இங்கேருந்து வெள்ளூர், அது அங்கே வண்டியிலே போயிடுவேன் ப்ரோ, இங்கேருந்து சென்னையிலேருந்து ரொம்ப கஷ்டப்படுவேன்.
உண்மையாகவே ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லவ்.
ம்.